இந்த டூர் பஸ்ல மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்றேன் நான் பத்துன்னு சொல்றேன் இது டூரிஸ்ட் வர சீசன் தானே ஆமா நிறைய பேர் வருவாங்க அதே மாதிரி குப்பையும் சேரும்டா ஒன்னு ரெண்டு ஒரே ஒரு ராணுவம் இதுதான் இயற்கையான காற்று

அவள் என்னவோ எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்க சொன்னா ஒருவேளை அவ உன்னோட விருந்தாளியா இருப்பா இல்லை இல்லைப்பா அவளை அவளே பார்த்துப்பா அவளுக்கு டூர் கைடே தேவையில்லை காசு இல்லாமலேயே சுற்றி பார்த்துக்குவா இதனால் ஏதாவது சம்பாதிக்க முடியுமா இந்த டிஐ டூரால எல்லாமே போச்சு ஏதாச்சும் ஏதாச்சும் பண்ணிட்டு போடா தம்பி இருங்கப்பா அவள் என்னோட விருந்தாளிதான்

அவங்க கேக்கறான் ஒரு நீ பாத்துக்கோ நான் போய் எல்லதை கூட்டிட்டு வரேன் இமேலல ரொம்ப அழகா இருக்கு அது அவளதோ இருக்கு ஆமா கரடியா பதாவ பையந்திர போ நீங்க கண் காணிங்க நான் போய் லக்காவை குடிச்சிட்டு வரேன் இவ்வளவு எங்கயே போகாம பாத்துக்கோங்க புரிஞ்சிது ஹே यங்கு போறீங்க கேர நானும் வரேன் ஒரு அக்ஷன் என்ன

கொரியன் மரம் இது நூறு அடிக்கு மேல வளரும் பாத்தீங்களா இது எம்புட்டு அழகா இருக்கு இது ஒரு புது வகை மரம் இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறீங்கப்பா ரொம்ப நன்றி நீங்க இந்த டூரை என்ஜாய் பண்றீங்களா உங்களுக்கு என்னங்க வேணும் இது ஒண்ணு கொரியன் மரம் இல்ல இது ஒரு ஆஷ் மரம் இது வலுவானது இதுல வீடெல்லாம் கட்டலாம் இது ஒரு வகையான பழமையான மரம் இப்ப இது கம்மி ஆயிடுச்சு நிறைய பேர் இத வெட்டி எடுத்துடுறாங்க இந்த மரத்தால போட்டெல்லாம் தயார் செய்யறாங்க இப்ப இந்த மரங்கள் ரெண்டு காட்டுல மட்டும்தான் இருக்கு பை பாய்

வாங்க மேடம் வாங்க இந்த வருத்த மீன்கள் எல்லாமே நல்லா இருக்கும் நீங்க என்னைய டூர் கைடா வச்சா இது எல்லாத்தையும் நீங்க என்ஜாய் பண்ணலாம் என்ன சொல்றீங்க இது ரொம்பவே சுமையா இருக்கும் நீங்க தப்பு பண்றீங்க ஏ என்ன தப்பு பண்ற இந்த புகையால இயற்கை காத்துக்கு பாதிப்பு ஏற்படும் இவ்வளவு புகை இருந்துச்சுனா காட்டுல தேய் கூட பிடிக்க வாய்ப்பே இருக்கு பாபு மீன் எடுத்துட்டு வா காட்டுக்கு நீங்க ஆபத்தை கொண்டு வர்றீங்க சொல்லுது கேட்டுக்கேன் லக்கா இங்கே இருந்து கிளம்பிட்டாரே நீங்கள் ரெண்டு பேரும் இதை பாத்தீங்களா அவள் இந்த காடு முழுக்க குப்பைய கொட்டிக்கிட்டு இருக்கான் எனக்கு உங்களோட உதவி வேணும் அவளுக்கு காடுன்னா பிடிக்கிது இப்படியெல்லாம் ஏவோ பண்ணுறோம் சரி நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும் சாரி நீங்க ரெண்டு பேரும் பயம் காட்டுங்க ஆனா ஓவரா வேணாம் அதுவும் சரிதான் ரெண்டு கருடிங்க காட்டுல இருக்க அதுங்களுக்கு குப்பை போட்டா பிடிக்காது ஆட்டோ இப்போ கால கட்ட போகுது இப்போ நான் காப்பாத்துற மாதிரி நடிக்க போறேன் அதுக்கப்புறமா நான் ஹீரோவாவும் ஆயிடுவேன் ஹீரோல காப்பாத்துறதுக்கு வந்துட்டான் அப்புறம் நான் டூர் கைட் ஆயிடுவேன் நிறுத்துங்க எங்க போன என்னப்பா கைய முறுக்கிறீங்க இவ்வளவு தைரியம் தான் கிட்டே போய் சொல்லுவேன் நாங்க பார்த்தோம் நீ தாண்டா குப்பை போட்ட ஹே கார்லி இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு கார்லியோ நீ சொன்ன அந்த லக்கவன பார்க்கல ஆனா இங்க ஒரு ஆள் காட்டிய நாசம் பண்றது நான் ரெக்கார்ட் ரொம்ப மோசம் அவரு அடடா போய் சொல்லிருக்கா அப்படினா அவதான் இந்த குப்பை எல்லாம் போடுறான் ஓகே நான் சீக்கிர வீட்டுக்கு போய் வந்து கவலைப்படாத நான் ஓத்துக்குறப்பா இது எல்லாமே என்னோட தப்புதான்

ஹாய் கார்லி ஹலோ லக்கா காட்டு சுத்தி குப்பப்பட்டத கேள்விப்பட்ட இல்ல இல்ல நீ தப்பா புரிஞ்சுகிட்ட